ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க வருத்தப்படுறீங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்குமா, மனசே சரியில்லை. இந்த ரிசப்ஷனுக்காக எவ்வளோ ஏற்பாடு பண்ணி என்னெல்லாம் பண்ணோம், கொண்டாட்டமா இருக்கும்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சேம்மா.
எனக்கும் தாங்க கஷ்டமா இருக்கு. என்னங்க பண்றது? இந்த விஷயத்த சொல்லும் போது நம்ம பையன் அவினாஷே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. இது அவளோட தனிப்பட்ட விருப்பம்னு நினைக்கிறேன்.
இந்த பொண்ணு ஏமா இப்படிலாம் பண்றா? எதுக்காக இந்த முடிவு எடுத்தா அவ?
எனக்கும் என்ன விஷயம் தெரியலங்க. நேத்தெல்லாம் கூட நல்லா தான் இருந்தா, ரொம்ப சந்தோஷமா இருந்தா. இன்னைக்கு காலையில தான் இப்படி சொல்றா. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியாம தான் நின்னேன். அது மட்டும் இல்லைங்க, என்னை மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா நான் பொணமாயிடுவேன்னு சொல்லி எங்களெல்லாம் மிரட்டுறாங்க.
ஆமாமா, ராஜியும் என்கிட்ட சொன்னான். நானும் போய் விசாரிக்கலான்னு போனா கதவை சாத்திட்டு திறக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டா, மாமா நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன், என்னை தயவு செஞ்சு தனியா விடுங்கன்னு சொல்லிட்டா. இதுக்கு மேல அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு நானும் சைலண்டா வந்துட்டேம்மா.
நான் போனப்போ அப்படிதான் சொல்லி கதவை சாத்திட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்மளெல்லாம் விட அவினாஷி யோசிச்சு பார்த்தாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கல்யாணம் தான் அவன் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. இந்த ரிசப்ஷன் ஆச்சு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்னு குழந்தை ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. இந்த 2-3 நாளா அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எல்லார்கிட்டயும் ஜாலியா பேசிட்டு இருந்தான். ஆனா காலையில அவந்திகா இந்த மாதிரி சொன்னதுல இருந்து யார்கிட்டயும் பேசல. தனியா கார்டன்ல உட்காந்துட்டு இருந்தான். மதியம் சாப்பிட கூட இல்லைங்க அவன். எனக்கு அவனை பார்த்தாலே ரொம்ப வருத்தமா இருக்குங்க. நம்ம அவினாஷ்க்கு தப்பான ஜோடியை செலக்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுதுங்க.
மகா, கவலைப்படாதம்மா. அவ ஏதாச்சும் மன கஷ்டத்துல இருந்திருப்பா. அவளுக்கு என்ன வருத்தமோ, வெளியில சொல்ல முடியாம வருத்தம் இருக்கலாம்ல. அதனாலதான் இப்படிலாம் நடந்துக்கிறா போல. உனக்கே தெரியும்ல அவந்திகா இப்படிலாம் பண்ண மாட்டான்னு. அப்ப ஏதோ ரீசன் இருக்குமா.
எதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லலாம் இல்லைங்க.
ஐயோ பாவம், அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல. அப்பா.
அவினாஷ் வாப்பா, உட்காருப்பா.
இருக்கட்டும்ப்பா, என்ன ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க.
நீ ஏன்பா மன்னிப்பெல்லாம் கேக்குற? உன் மேல என்ன தப்புப்பா?
என் மேலதான்ப்பா எல்லா தப்புமே. அவ மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியாம நான் இந்த ரிசப்ஷனை ப்ரிப்பேர் பண்ணிருக்க கூடாது.
ஆனா அவினாஷ், அவ தானேப்பா ரிசப்ஷன் நடத்தணும்ட்டு அடம் பிடிச்சா, அதுவும் கிராண்டா பண்ணணும்னு சொன்னாலேப்பா.
ஆமாம்மா, 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தா. காலையில கூட பார்லர் போறேன்னு அவ்வளோ சந்தோஷமா போனா. ஆனா பார்லர்ல இருந்து வந்த உடனே இப்படிலாம் பேசுவான்னு எனக்கு தெரியாதுமா.
ஒரு பார்லர் போயிட்டு வர்றதுக்குள்ளே மனசு மாறுதுன்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையா இருக்கும்பா.
எதுவா இருந்தா என்னப்பா, அவளுக்கு நம்ம துணையா இருக்கோம்ல. அவ நம்ம கிட்ட மறைக்காம எல்லாத்தையும் சொல்லணும்ல. என்கிட்டயே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாப்பா. நான் அவகிட்ட பேசினாலே மூஞ்சல் அடிச்ச மாதிரி பதில் சொல்றா. எனக்கு கஷ்டமா இருக்குப்பா.
அவினாஷ், வருத்தப்படாதப்பா, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ.
ஆமா அவினாஷ், நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா அது நமக்கு நல்லதுக்காக தான் இருக்கும். இப்போதைக்கு நம்மளுக்கு ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கும்பா. நீ ஒன்றும் வருத்தப்படாதன்னு.
எனக்கு அதை நினைச்சுலாம் வருத்தம் இல்லைம்மா. உங்க ரெண்டு பேரையும் நான் கஷ்டப்படுத்திட்டேனே, அதுதாம்மா எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லப்பா. நீ வருத்தப்படுறியேன்னு நினைச்சுதான் நாங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.
சாரிப்பா.
இங்க பாரு அவினாஷ், சாரிலாம் சொல்லிட்டு இருக்காத. அவந்திகாக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்க பாரு. ஏதாவது பெரிய பிரச்சனையா இருக்க போகுது. இப்பவே என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா நம்ம அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணலாம். பின்னாடி பெரிய பிரச்சனையா இருந்ததுன்னா நம்ம என்னப்பா பண்றது?
ம், கேக்குறேன்ப்பா.
சரிப்பா, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ.
ம், சரிப்பா.
பாவங்க புள்ள, எவ்வளவு வருத்தத்தோட போறான் பாருங்க. இவனை விட எனக்கு அர்ஜுனை நினைச்சா இன்னும் கஷ்டமா இருக்கு. ஓடி ஓடி வேலை பார்த்தான் அவன். தங்கச்சியோட கல்யாணம் தான் ஏனோ தானோ நடந்துச்சு. ரிசப்ஷன் ஆச்சு கிராண்டா பண்ணணும்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவன் மனசு உடஞ்சு போயிட்டான். ஐஷு வேற பிரெக்னண்டா இருக்கா. இந்த நிலைமையில அவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? இந்த அவந்திகா இவங்களை பத்திலாம் யோசிச்சு பார்த்தாலாங்க.
விடு மகா, அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. அவளை பார்த்து பேசுவோம், நீ வருத்தப்படாத.
ஆ சரிங்க. நான் நம்ம பிளான் போட்ட மாதிரி எல்லாமே நடந்துருச்சுல.
ஆமா சஞ்சு, நம்ம பிளான் போட்டது அப்படியே நடந்துருச்சு. கீர்த்தனா பாரு எவ்வளோ குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆக்ஷன் எடுத்திருக்கா.
ஆமா கிரீஷ், அவளுக்கும் வருத்தம் இருக்கும்ல. பாவம் அவினாஷ் தம்பியை ரொம்ப லவ் பண்ணா வேற. அதுவும் இல்லாம இந்த கல்யாணம் சாதாரணமா வற்புறுத்தி நடந்திருந்தா பரவாயில்ல. அவந்திகா பிளான் போட்டு நடத்தினான்னு தெரிஞ்சதுல, அதனால தான் ரொம்ப கோவமா இருப்பா அவ. நீ வேணா பாரு கிரீஷ், இதுக்கு மேல கீர்த்தனா அவந்திகாவை சும்மாவே விட மாட்டா. ஏதாவது வம்பு இழுத்துட்டே இருப்பா பாரு.
ஆமா அண்ணி, கண்டிப்பா கீர்த்தனா சும்மா விடமாட்டா அவந்திகாவை. கீர்த்தனாவை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அண்ணி. ஒரு விஷயம் அவளுக்கு தெரியாம நடந்ததுன்னா ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு அவ்வளோ பெரிய அமக்கலம் பண்ணுவா. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாகணும், நீங்க எதுக்கு சொல்லலை, ஏன் சொல்லலைன்னு அவங்க அம்மாவை பாடாப்படுத்துவா. ரொம்ப ஒரு அடமண்டான கேரக்டர் அவ. அவ போய் இந்த விஷயத்த சும்மா விட்டுருவாளா?
விடக்கூடாதுன்றேன், இந்த அவந்திகாவை விடவே கூடாது. எவ்வளோ ஆட்டம் ஆடினா. இதில் வேற அவினாஷ் அண்ணாவை நம்ம ஃபேமிலியிலேருந்து பிரித்து தனி கொடுத்தனும் கூட்டிகிட்டு போகணும்னு அம்மாவும் பொண்ணும் பிளான் பண்ணுறாங்க. இதெல்லாம் தேவைதான் அவங்களுக்கு. இதுக்கு மேலே கொஞ்ச நாளைக்கு சைலண்ட்டாக இருப்பா.
இருக்கணும், இருந்து தானே ஆகணும். இல்லைன்னா வாழை ஒட்ட நறுக்கிடுவாள கீர்த்தனா.
ஆனா அவினாஷ் அண்ணாவை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கும் தான். அத்தை மாமாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, அர்ஜுன் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அண்ணி, ஒரு நல்லது நடக்குதுன்னா நாலு பேர் கஷ்டப்பட தான் செய்வாங்க அண்ணி. எது ஒன்றுத்துலேயும் சக்ஸஸ் ஆகணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அந்த மாதிரி நினச்சிக்கலாம் விடுங்க. நானும் அப்படி நினச்சி தான் மனசை தேத்திக்கிட்டேன். அத்தை மாமா தான் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. அத்தை காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, அழுதுட்டே இருந்தாங்க. இப்போ மாமா வந்த உடனே தான் இட்லி சாப்பிட்டாங்க.
விடுங்க அண்ணி, ஒரு 2 நாளைக்கு அப்படிதான் இருப்பாங்க, அப்புறம் சரியா போயிடும். ஆமா சஞ்சு, உனக்கு இந்த பிளானை சொன்னது யாரு?
அது வந்து என்னோட ஃப்ரெண்டு தானா.
ஃப்ரெண்டா? அந்த ஃப்ரெண்டை நான் பார்த்துருக்கேனா?
இல்லைண்ணா, நீ அந்த ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துருக்க முடியாது. அவன் என்னோட காலேஜ் சீனியர்.
ஏய் சஞ்சு, என்ன கதை விடுறியா? காலேஜ் சீனியர்னா அவன் என் கூட தானே படிச்சிருப்பான்.
அண்ணா, நீ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்த, அப்போ தானே நாங்கள் ஃபஸ்ட் இயரு. அப்போல்லாம் அந்த பையன் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தானா, உனக்கெல்லாம் தெரியாது.
ஓ அப்படியா, சரி சரி. அவனை பார்த்தா நான் ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லு. அவன் நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான், நம்ம ஃபேமிலியோட மானத்தையே காப்பாற்றிருக்கான். அவனுக்கு நான் ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லிடு. அப்புறம் ஒரு நாள் அவனை நேரில் பார்க்க ஏற்பாடு பண்ணு, சரியா? எனக்கு இன்ட்ரோ பண்ணி வை.
அண்ணா, நேரில் பார்க்கணுமா? ஆமா சஞ்சு, அவன் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கான் நம்மளுக்கு. அதுக்காக நேரில் பார்த்து thanks சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவோம். நானும் அவனை மீட் பண்ணணும். அவனை பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லு. ஆ ஆ சரிங்க அண்ணி. நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன் புரிஞ்சு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். ரொம்ப நல்ல பையன்ல.
ஆ ஆமா அண்ணி.
யாருன்னே தெரியாது நம்மள. நம்ம ஃபேமிலியே நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறவன் கண்டிப்பாக அவன் ஃபேமிலியை ரொம்ப நல்லா பார்ப்பான்ல. அது மட்டும் இல்லை, அவனை கட்டிக்க போகிற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ? ஏய் சஞ்சு. அண்ணி. என்னாச்சு சஞ்சு? நாங்க பாட்டு பேசிட்டே இருக்கோம், நீ அமைதியா இருக்க. அது ஒன்றும் இல்லை அண்ணி, லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியா? சரி சஞ்சு, நீ போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடு. நான் உனக்காக சூடாக காஃபி போட்டு கொண்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி. அண்ணா, நான் ரூமுக்கு போகிறேன்.
ஆ சரி சஞ்சு, நீ போ, ரெஸ்ட் எடு போ.
ஆ சரிண்ணா. என்னாச்சு இவளுக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு தலைவலிக்குதுன்னு சொல்றா.
2-3 நாளாக நம்ம கூட தெரிஞ்சிட்டு இருந்தாள அண்ணி, ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கோம், அதான் இப்போ தலைவலிக்குது போல.
சரி கிரிஷ், நான் போய் அவளுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்படியே அத்தை மாமாவை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அண்ணி, போயிட்டு வாங்க.
அர்ஜுன், ஏன் அர்ஜுன் இப்படி ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்க?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐஷு, என்ன சொல்றதுனே தெரியல. இந்த பொண்ணு திடீர்னு ஏன் இப்படிலாம் பேசுறா? இவ தானே ஐஷு ரிசப்ஷன் வச்சே ஆகணும்னு சொன்னா, இப்ப வந்து எப்படி பேசிட்டு இருக்கா பாரு.
அர்ஜுன், அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, அதை முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்க பாருங்க. தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அர்ஜுன். போங்க, போய் அவகிட்ட பேசுங்க அர்ஜுன், போங்க.
அவ தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே ஐஷு, எது கேட்டாலும் அழுதுட்டே இருக்கா. வேற என்ன கேக்குறது சொல்லு.
சரி அர்ஜுன், இன்னைக்கு அவளை விட்டுருங்க. அவ நாளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவால, அப்ப கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ரிசப்ஷன் வேணும்னு அடம் பிடிச்சதே அவ தான். அவளே இப்ப வேணான்றானா ஏதாவது ரீசன் இருக்கும். ஏதாவது பெரிய பிரச்சனையா இருந்தா என்ன பண்றது? கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அர்ஜுன்.
சரி ஐஷு.
ச்சே, என் ஃபேமிலிக்கே எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு என் ஃபேமிலிக்கு பிரச்சனை வராமல் இருக்குன்னா அது காரணமே சக்தி தான். இந்த ரிசப்ஷன் மட்டும் நடந்திருந்ததுன்னா என் குடும்பமே அசிங்கப்பட்டிருக்கும் எல்லார் முன்னாடியும். அதோட எங்கள் சொந்தக்காரங்களாம் எங்களை மதிச்சே இருக்க மாட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் அப்படி அவமானப்பட்டிருப்பாங்க. இதில் எல்லாத்துல இருந்தும் காப்பாத்துனதே சக்தி தான். அவர் புரிஞ்சுக்காம நான் இப்படி பண்ணிட்டேனே. இனிமே சக்தி மூஞ்சில எப்படி நான் முழிப்பேன்? அவர் என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாரு? அவர் மனசுல இருக்கிறத தானே சொன்னாரு. அதுக்கு நான் இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு. ச்சே. சக்தி, எனக்கும் உங்களை பிடிக்கும். சக்தி, உங்களுக்கு ஏன் இந்த மாதிரிலாம் தோணுது? ஒருவேளை சக்தி நம்ம மனசுக்குள்ள இருக்காரோ? அச்சோ சக்தி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இப்போவே உங்களை பார்க்கணும் போல இருக்கு சக்தி. இவ்வளோ நாள் எனக்கு அப்படி தோணலை, ஆனால் இப்போ உங்கள் மேலே ஏதோ ஒரு ஃபீல் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. ஒரு வேளை இது காதலாக இருக்குமோ? எங்கள் அண்ணி சொன்ன மாதிரி உங்களை கட்டிக்க போகிற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ தான். அது நானாக இருக்கலாமா? சக்தி, இன்னும் நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்களா? உங்கள் மனசில் நான் இருக்கனா? நான் ஏன் கேட்குறேன்னா, என் மனசில் நீங்கள் வந்துட்டீங்க. அச்சோ, நான் பாரு லூஸ் மாதிரி தனியாக பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கே சக்தியை மீட் பண்ணணும். நம்ம மனசில் இருக்க ஃபீலிங் அவர்கிட்ட சொல்லணும்.